சிரியாவுடைய உள்நாட்டு போர் இப்ப தீவிரம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தீவிரம் அடைஞ்சிருக்கு அப்படின்றத விட இப்ப இறுதி கட்டத்தை நோக்கி போயிருக்கா அப்படின்னு கூட ஒரு கேள்வி எழுப்பப்படுது. காரணம், அங்க சிரியாவுடைய அதிபர் பஷர் அல் அசாத் இப்போ அவர் வெளிநாட்டிற்கு தப்பிட்டாரு. எந்த இடத்திற்குன்னு தெரியல, ஆனா அவர் விமானம் மூலமா சிரியாவில இருந்து தப்பிச்சு போயிட்டாரு அப்படின்னு செய்திகள் வர தொடங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம கிளர்ச்சியாளர்கள் அங்க இருக்கக்கூடிய இடங்களை வந்து ஆக்கிரமிச்சிட்டதாகவும் சொல்லப்படுது. முதல்ல எப்ப தொடங்குச்சு இந்த சிரியா போர்? இப்ப யார் இந்த கிளர்ச்சியாளர்கள்? இவங்களுடைய நோக்கம் என்ன? எதற்காக இப்ப இந்த தாக்குதல்களை நடத்துறாங்க? என்ன நடக்குது சிரியாவுக்குள்ள அப்படின்ற விவரங்களை எல்லாம் இந்த காணொலியில பார்க்கலாம். சிரியாவை பொறுத்த வரைக்கும் அதோடைய அதிபர் பஷர் அல் அசாத் இவர் தசாப்தங்களா இங்க ஆட்சி புரிந்து வராரு. இவருக்கு முன்னாடி இவருடைய தந்தை கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலம் ஆட்சி புரிஞ்சிருப்பாரு. 2011ஆம் ஆண்டு தான் அசாதுக்கு எதிரான ஒரு போராட்டம் என்பது சிரியா நாட்டுல தொடங்குது. அப்போ ஒரு குறிப்பிட்ட கிளர்ச்சியாளர்கள் அமைப்பு அப்படின்னு கிடையாது, பல்வேறு அமைப்புகள் இதுல இன்வால்வ் ஆகுறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ரஷ்யா, ஈரான் உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் ஆசாதுக்கு சப்போர்ட்டிவான நாடுகளா இருந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. ஆனா உள்ள கிளர்ச்சியாளர்களுக்கு அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய துருக்கி உள்ளிட்டவங்களுடைய சப்போர்ட்லாம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா ஒரு பக்கம் அவங்களும் அவங்களுடைய சப்போர்ட்டை சிலருக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பலர் அடங்கின ஒரு உள்நாட்டு போராதான் சிரியாவுடைய போர் என்பது இருந்து வந்தது. இந்த போருடைய தாக்கம் என்பது வெகுவா இருந்தது அப்படின்னு குறிப்பிடலாம். கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் இந்த போர் தொடர்ச்சியா இருந்தது. இதுல பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 2012ஆம் ஆண்டு தீவிரமடைஞ்ச போர் மூலமா 5 லட்சம் பேர் மரணம் அடைந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்போ நவம்பர் 27ஆம் தேதி, சென்ற நவம்பர் 27ஆம் தேதி தான் HTS அப்படின்னு சொல்லக்கூடிய கிளர்ச்சியாளர்கள் அமைப்பு இவங்க தாக்குதல்களை நடத்துறாங்க. இப்போ சடனா இவங்க ஏன் தாக்குதலை நடத்தணும், இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்க குறிப்பிடுறது ஆசாதுடைய கடுங்கோன்மை ஆட்சியில இருந்து இந்த நாடை நாங்க விடுவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஆனா இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் இவங்க முன்பு அல்கொய்தாவோட இணைந்து செயல்பட்டாங்க, ஆனா இப்ப இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த அமைப்பை பயங்கரவாத அமைப்பா கூட அமெரிக்கா, UN உள்ளிட்டவர்கள் எல்லாம் குறிப்பிடுறாங்க. இப்ப சிரியாவை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா 2011ஆம் ஆண்டு போர்லயே நிறைய இடங்களை கிளர்ச்சியாளர்கள் ஆக்கிரமிச்சிருந்தாங்க. ஆனாலும் அதுக்கு பிறகு ரஷ்யா மற்றும் ஈரான் ஃபண்ட் பண்ணக்கூடிய ஹெஸ்போல்லா அமைப்பு, ஹமாஸ் அமைப்பு உள்ளிட்டவைகள் எல்லாம் ஆசாத், அதாவது சிரியாவுடைய அரசாங்கத்திற்கு சப்போர்ட்டை கொடுத்தாங்க. அது மூலமா அந்த போர்ல கிளர்ச்சியாளர்கள் எப்படி நிறைய இடங்களை வந்து ஆக்கிரமிச்சிருந்தாங்களோ அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி அங்க கவர்மெண்ட்டுடைய ஆட்சியை கிட்டத்தட்ட கொண்டு வந்தாரு ஆசாத். ஆனா இப்ப இருக்கக்கூடிய, அதாவது மத்திய கிழக்கு நாடுகள்ல இருக்கக்கூடிய சூழல் என்பது சிரியாவுக்கு சாதகமா இல்லை. அதனால இப்ப இதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிதான் இந்த HTS அமைப்பு, கிளர்ச்சியாளர்கள் அமைப்பு இந்த சந்தர்ப்பத்தை தெளிவா யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடைபெறுவதால ரஷ்யா அதுல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும், அதாவது காசாவுக்கும் இடையிலான போர்ல ஹெஸ்பல்லாவும் இன்வால்வ் ஆனதுனால இப்ப லெபனான்லையும் தீவிர போர் நடைபெற்று வருது. அதனால அவங்களும் அதுல பிஸியா இருக்காங்க. சிரியாவுடைய ராணுவத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது கவர்மெண்ட்டுடைய ராணுவ ஃபோர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க இவங்களுடைய உதவியெல்லாம் இல்லாம ஒரு பெரிய ஃபோர்ஸா இருக்க முடியாது. அவங்களுடைய வலிமை என்பது சற்று குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இதுதான் சரியான தருணம், இந்த தருணத்துல தான் ஆசாதுடைய ஆட்சியை கவிழ்க்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இந்த கிளர்ச்சியாளர்கள் அமைப்பு செயல்பட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. முதல்ல அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, 2011 அப்ப நடந்த அந்த போரோட ஒரு நீட்சியில கவர்மெண்ட் என்னதான் நிறைய இடங்களை ஆக்கிரமிச்சிருந்தாலும் கூட இட்லிப் இந்த இடத்துல வந்து கிளர்ச்சியாளர்கள் அவங்களுடைய ஆக்கிரமிப்பை வச்சிருந்தாங்க. இப்ப இந்த HTS அமைப்பு யாரோட இணைந்து செயல்படுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, துருக்கியோட சப்போர்ட்டோட இந்த பார்டர்ல கிளர்ச்சியாளர்கள் சிலர் இருக்காங்க. அவங்களும் இந்த HTS கிளர்ச்சியாளர்கள் அமைப்போடு இணைந்து தான் இந்த தாக்குதல்களை தொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 1.5 வாரம் இந்த தாக்குதல் என்பது நடைபெற்றிருக்கு. இந்த இட்லிப், அலப்போ இங்கெல்லாம் தொடங்கி அப்படியே ஒரு ஒரு நகரமா அவங்க வந்து வந்து கடைசியா ஹாம்ஸ் அப்படின்ற இந்த நகரத்தை கைப்பற்றினாங்க. இது ஒரு முக்கியமான நகரமா பார்க்கப்படுது. காரணம், இதுதான் சிரியாவில் இருக்கக்கூடிய தேர்ட் லார்ஜஸ்ட் சிட்டி அப்படின்னு குறிப்பிடலாம். இந்த நகரத்துக்கு வந்ததுமே அவங்களுடைய கான்ஃபிடன்ஸ் ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னு கூட நாம குறிப்பிடலாம். அங்க வந்ததுமே அவங்க அறிவிச்சிட்டாங்க, நாங்க தலைநகரா இருக்கக்கூடிய டமாஸ்கஸை விரைவில் கைப்பற்றிடுவோம், அதுக்கு பிறகு ஆசாதுடைய ஆட்சியில இருந்து விடுதலை கிடைச்சிடும் அப்படின்ற அளவுக்கு அவங்க அறிவிப்புகளையே வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு காலையில தான் டமாஸ்கஸ்ல கன்ஃபயர் சத்தங்கள் கேக்குது அப்படின்னு சொல்லி சர்வதேச ஊடகங்கள் எல்லாம் செய்திகளை வெளியிட தொடங்கினாங்க. இப்ப கூட நாம ஒரு சர்வதேச செய்தி ஊடகத்துடைய மேப்பை தான் இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிச்சு இப்ப டமாஸ்கஸ்க்கு வந்துட்டதா சொல்லப்படுது. இந்த ஒரு சூழல்ல தான் இங்க இருந்த அதிபர் பஷர் அல் அசாத் லெபனான் பார்டர்ல ஒரு பிளேன்ல ஏறி போயிட்டதா சொல்றாங்க. ஆனா விமானம் எந்த பக்கம் போச்சு அப்படின்ற தகவல்கள் இல்லை அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால இனிமே இந்த அமைப்பை சேர்ந்தவங்க டிவி மூலமாவோ இல்ல மற்ற மீடியா மூலமாகவோ இங்க ஆட்சி, அதாவது ஆசாதுடைய ஆட்சியில இருந்து ஃப்ரீடம் கிடைச்சிருச்சு அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட போறதாகவும் சொல்லப்படுது. சரி, இது எதை நோக்கி போகும், மக்கள் இதை எப்படி பார்க்கறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆசாதுக்கு எதிரான மனப்பான்மை இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாம் டமாஸ்கஸ்ல இதை கொண்டாடிட்டு வரதா ஒரு பக்கம் செய்திகள் சொல்லப்படுது. இதுவும் வெவ்வேறு ஊடகங்கள் வெளியிடுற செய்தி தான். ஆனா அங்க இருக்கக்கூடிய அரசு ஊடகங்கள் பார்த்தா அப்படி ஒரு நிலைமை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய ராணுவம் எல்லாருமே இப்போ சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்னும் செய்திகள் வெளிவந்துகிட்டு இருக்கு. அப்ப எது உறுதியான தகவல் அப்படின்றது இனிமே தான் வெளிவரக்கூடும். இந்த பக்கம் இஸ்ரேல் லெபனான் போர்னால இவங்களாலையும் உதவி செய்ய முடியல. மறுபக்கம் ரஷ்யா பெரும் இவங்களுக்கு பலமா இருந்தது. அவங்களும் இப்போ உதவி செய்ய முடியாத சூழல்ல இருக்காங்க. யூஎஸை பொறுத்த வரைக்கும் இப்போ அதிபரா தேர்வு செய்யப்பட்டிருக்கிற டொனால்ட் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் syria நமக்கு வந்து ஒரு பெரிய நட்பு நாடு கிடையாது, அதனால நம்ம அப்சர்வ் பண்ணுவோம் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அதுவே ஜோ பைடனை பொறுத்த வரைக்கும் ஒயிட் ஹவுஸ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. சிரியாவில் என்ன நடந்து வருது அப்படின்றத நாங்க உற்று நோக்கிட்டு வரோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அப்ப அடுத்தடுத்து அவங்க ஏதாவது இதுல என்ன கருத்துக்கள் சொல்ல இருக்காங்க அப்படின்றதையெல்லாம் இனிமே தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கும்.